சென்னையில் கேட்டரிங் மற்றும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தை chef damu தொடங்கியுள்ளார். கின்னஸ் சாதனை பெற்ற chef damu தொடங்கிய இந்த நிறுவனத்திற்கு தாமுவின் சுவையின் சங்கீதம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதன் அறிமுக நிகழ்ச்சி சென்னையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. அப்போது பேசிய chef damu, சுவையில் சமரசமின்றி பாரம்பரியமான உணவு வகைகள் இதில் இடம்பெற்றுள்ளதாகவும், சாதாரண நடுத்தர மக்களின் திருமணங்களில் அனைத்து ஏற்பாடுகளையும் தங்களது நிறுவனம் சார்பில் குறைந்த விலையில் செய்து கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஒரு அருமையான சாப்பாடு, ஒரு சுவையான சாப்பாடு, எளிய முறையில் மக்களுக்கு சேர்ந்த சேரணுன்ற ஒரு ஆதங்கம். அதாவது மிடில் கிளாஸ் பீப்புள் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர். அவங்க கல்யாணத்தில் நல்லா சாப்பாடு கொடுக்கணும். குவாலிட்டி வந்து எந்த காரணத்தை கொண்டும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. நல்லா பிராண்டிங் யூஸ் பண்ணி அவங்க சாப்பாடு கொடுக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் கல்யாணம்னு சொல்லும்பொழுது பொண்ணு மாப்பிள்ளை மாத்திரம் வந்தால் போதும். அவங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ் மற்ற மற்ற திங்ஸ்லாம் வந்து நாம்ளே எடுத்துக்கலாம். ஏ டு இசட் நாங்கள் செஞ்சு தரோம். சத்திரத்துலேருந்து கோலம் போடுறதுலேருந்து மேலத்தாளத்தோட, அதே மாதிரி கல்யாண மண்டபத்தை அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து, ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து, ஆரத்தி தட்டு அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறது, கட்டு சாதம் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.